பெருமை வந்ததுனால்தான் இவனுக்குள்ள தன்னுடைய நாமம் என்றென்றைக்கும் இருக்கணும்னு நினைக்கிறான். யாராச்சும் அப்படி நினைக்கிறீங்களா? வீட்டை கட்டிட்டு சிலர் பார்த்தீங்கன்னா வீட்லேயே பெருசாக பேர் எழுதி வச்சுருப்பாங்க. கிராமத்தெல்லாம் போய் பார்த்தீங்கன்னா அந்த வீட்டுடைய ஓனர் பேரை உளி வச்சு செதுக்கியிருப்பாங்க. ஏன்? நான் செத்ததுக்கு அப்புறமும் இந்த வீடை பார்க்கும்போது ஞாபகம் வரணும். செத்ததுக்கு அப்புறம் எங்கே எழுதுவாங்கன்னா கல்லறையில் போய் எழுதிட்டு இருப்பாங்க. அங்கேயும் பார்த்தோம் ஞாபகம் வரணும். மனுஷனுக்கு அப்படி ஒரு பெருமை, என் பேர் என்னைக்கு இருக்கணும், என் பேர் அழியவே கூடாது, நான் இப்படி பூமியில் ஒருத்தன் வாழ்ந்தேன் அப்படின்றக்காக ஒரு பத்து பேரை வெட்டிடுறேன். மனுஷனுக்கு அப்படி ஒரு ஆசை. உங்களுக்கு யாராச்சும் அப்படி இருக்கா? என் பேர் ஒழியக்கூடாது அப்படின்றக்காக உன் பையனுக்கு அந்த பேரை வச்சிரு, உன் பேரனுக்கு அந்த பேரை வச்சிரு அப்படின்னு தாத்தா பாட்டிங்க ஒரே சண்டை. ஏன்? எல்லாம் நிம்ரோத்தோட ஆவிதான். இந்த பூமியில எப்போதும் வாழ்ந்துட்டே இருக்கணும். இப்ப பாருங்க, பெருமை அப்படின்ற ஒண்ணுக்கு தேவன் ஸ்லோவா பதில் தர்றாரு. எப்படின்னா எதிர்த்து நிற்கிறார், அவ்வளவுதான். பெருமை உள்ளவனுக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார், தாழ்மை உள்ளவனுக்கு கிருபை அளிக்கிறார். உன்னை போட்டு தள்ளிட மாட்டாரு. பெருமைக்கு தேவன் கொடுக்கிற பதிலே என்னன்னா, உன் வழியில குறுக்க நின்றுவாரு. நீ மோதி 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 பார்த்துட்டு உன் பெருமைக்கு அடையாளம் கிடைக்காதனால டென்ஷன் ஆகி டயர்டாகி பூமியில சுத்திட்டு இருப்ப. இதுதான் தாழ்மையா இருக்கிறவர்கள் யார் அப்படின்னா தேவனை மாத்திரம் ஆராதிப்பவர்கள், தேவனுக்கு செவி கொடுப்பவர்கள், தேவனை தொழுது கொள்கிறவர்கள், தேவன் என்ன சொல்றாரோ அதை கேட்டுக்கிறவங்க தான் தாழ்மையானவர்கள். அப்படிப்பட்டவர்களுக்கு இந்த ராட்சதர்கள் வாழ்ந்த இடத்துல அவங்க வாழ்ந்தாலும், இப்படிப்பட்ட பயங்கரமான மனிதர்கள், பட்சிக்கிற வேட்டையாடுகிற மனிதர்கள் மத்தியில இவர்கள் வாழ்ந்தாலும் இவர்களுக்குன்னு ஒரு கிருபையை தேவன் வச்சுட்டே இருப்பாரு. நோவாவை போல இவர்களை காப்பாற்றிட்டே இருப்பாரு.